தமிழ்நாட்டில் இன்றைய தினம் முதல் குறைந்தபட்ச கட்டணமான ரூபாய் 10 அனைத்து பயணிகள் ரயில்களுக்கும் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. கொரோனா காலகட்டத்திற்கு முன்பு இயங்கிய அனைத்து ரயில்களுக்கும் கிடையாது. அதில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுத்தப்பட்டு தற்போது இந்த ரயில்களுக்கெல்லாம் எக்ஸ்பிரஸ் கட்டணம் தான் தொடரும் அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதன் பின்னணி என்ன மற்றும் எந்தெந்த ரயில்களுக்கெல்லாம் எக்ஸ்பிரஸ் கட்டண நடைமுறை தொடரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தெற்கு ரயில்வேயின் கீழ் இருக்கின்ற 6 ரயில்வே கோட்டங்களிலும் இன்றைய தினம் பிப்ரவரி 27ஆம் தேதி முதல் பயணிகள் ரயில்களுக்கான குறைந்தபட்ச கட்டணம் ரூபாய் 10 என்பது நடைமுறைக்கு வந்திருக்கிறது. ஆனால் இது கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு இயங்கிய அனைத்து ரயில்களுக்கும் பொருந்தாது. இதில் சில மாற்றங்கள் தற்போது நடைபெற்று இருக்கிறது. கடந்த 2020ஆம் ஆண்டு இந்திய ரயில்வேலிருந்து ஒரு உத்தரவு வருது. நாடு முழுவதும் 502 பயணிகள் ரயில்களை பேசஞ்சர் ரயில்களிலிருந்து எக்ஸ்பிரஸ் ரயில்களாக மாற்றுவதாக. இது 2020ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்ட ஒரு அறிவிப்பு. ஆனால் இந்த அறிவிப்பு தற்போது 2024 ப்ரூவ் ஆயிருக்கு. இந்த ரயில்கள், அதாவது இந்த 502 ரயில்களையும் ஸ்பீடப் பண்ணி அதோடைய அன்வான்ட் ஸ்டாப்பேஜஸை வந்து ரிமூவ் பண்ணிட்டு இந்த ட்ரெயின்ஸை எக்ஸ்பிரஸாக மாத்துறதா அப்பவே அறிவிச்சாங்க. அதன் அடிப்படையில் 2020ஆம் ஆண்டிலேயே இந்த ரயில்கள் அனைத்தும் பயணிகள் ரயில்கள் வந்து எக்ஸ்பிரஸ் ரயில்களாக மாற்றப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் இடையில கொரோனா வந்த காரணத்தினால இந்த ட்ரெயின் சர்வீஸ் எல்லாமே அப்படியே ஸ்டாப் ஆனுச்சு. அதன் பிறகு தெற்கு ரயில்வே மீண்டும் படிப்படியாக எல்லா ரயில்களையும் ரெஸ்டோர் பண்ண ஆரம்பிச்சாங்க. முதற்கட்டமாக சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயின்ஸ், அதுக்கப்புறம் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ஸ், கடைசியாக தான் பேசஞ்சர் ட்ரெயின்ஸ் எல்லாத்தையுமே ரெஸ்டோர் பண்ணிட்டு வந்தாங்க. கொரோனா காலகட்டம் முடிந்த பிறகு பயணிகள் ரயில்கள் அனைத்தையும் படிப்படியாக சிறப்பு எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் ரெஸ்டோர் பண்ணிட்டே வந்தாங்க. அந்த டைம்ல ரிசர்வ் கேட்டகரியில் ஓடிக்கிட்டு இருந்த சில ட்ரெயின்ஸ், அதாவது திருச்சி ராமேஸ்வரம்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு சேர் கார் ட்ரெயின் மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அந்த ட்ரெயின்ஸ் எல்லாத்துக்குமே 1 அப்படிங்கிற நம்பரை போட்டு மெயில் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில வந்து மாத்தினாங்க. இப்போ இங்கே தான் முக்கியமான விஷயமே பிளே ஆயிருக்கு. 200 கிலோமீட்டருக்கு மேல போற எல்லா ரயில்களையும் கடந்த 2020லேயே எக்ஸ்பிரஸ் ரயில்களாக மாற்றுவதற்கு ரயில்வே முடிவெடுத்து விட்டது. 200 கிலோமீட்டருக்கு கீழே செல்லக்கூடிய ரயில்களை மட்டும்தான் தொடர்ந்து பயணிகள் ரயில்களாக இயக்குவதற்கு ரயில்வே வந்து திட்டமிட்டது. அதன் அடிப்படையில் express special and reserved express அப்படின்னு சொல்லி ரெண்டுமே ஒரே ஃபேரில் தான் ஓடிட்டு இருந்துச்சு. ஸோ இதை பற்றி நான் நிறைய வீடியோவில் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தை கொடுத்துருப்பேன். ஸோ எப்போ வேணால் ரயில்வே போர்டோட அஃபிஷியல் வந்துச்சுன்னா அந்த ட்ரெயின்ஸ், அதாவது you are special அப்படிங்கிற ஓடுற ட்ரெயின்ஸ் எல்லாமே பேசஞ்சராக மாறிடும். பட் இந்த அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் அப்படின்னு ஓடுறது வந்து பேசஞ்சராக மாறாது அப்படின்னு நான் அப்போவே தெரிவிச்சிருந்தேன். ஸோ இப்போ அதுதான் நடந்திருக்கு.
200 கிலோமீட்டருக்கு கீழே போகிற ட்ரெயின்ஸ் எல்லாத்துக்குமே ட்ரெயின் நம்பர் எதில் ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 06 போட்டு அதன் பிறகு 3 நம்பர். ஸோ எக்ஸாம்பிளுக்கு 06197 இருக்குன்னா இந்த ட்ரெயின் வந்து ஒரு எக்ஸ்பிரஸ் ஸ்பெஷல், அதாவது பேசஞ்சர் ட்ரெயின், ₹10 கட்டணத்திற்கு தகுதியான ரயில். அதுவே 200 கிலோமீட்டருக்கு மேல் செல்லக்கூடிய ரயில் என்றால் அதனுடைய வண்டி எண்ணானது 1இலிருந்து துவங்கும். அதாவது 16 அதன் பிறகு 3 நம்பர். ஸோ எக்ஸாம்பிளுக்கு 16850 இந்த மாதிரி ஒரு ட்ரெயின் நம்பர் ஸ்டார்ட் ஆனிச்சுன்னா அது வந்து ஒரு அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயின்ஸ்க்கு எல்லாமே டிக்கெட் ஆனது 30 ருபீஸ்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். இது தெற்கு ரயில்வேக்கு மட்டுமல்ல, இந்திய ரயில்வேயில் ஓடக்கூடிய அனைத்து ரயில்கள், அதாவது இந்திய ரயில்வேயின் சார்பாக இயக்கப்படும் அனைத்து ரயில்களுக்குமே இது பொருந்துகின்றது. 200 கிலோமீட்டருக்கு கீழே சென்றால் தான் அது பயணிகள் ரயில், 200 கிலோமீட்டருக்கு மேல் சென்றால் அது எக்ஸ்பிரஸ் ரயில் அப்படிங்கிற ஒரு முறை. 2020ஆம் ஆண்டிலேயே பல்வேறு ரயில்கள் இந்த எக்ஸ்பிரஸ் கேட்டகரிக்கு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டது. பட் 2022ல இருந்து தான் இது வந்து நடைமுறைப்படுத்த ஆரம்பிச்சாங்க. 2022ல பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்பிரஸ் ரயில்கள் மட்டும் இல்லாமல் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டு மற்றும் பயணிகள் ரயில்களை எல்லாம் சேர்த்து நீட்டிக்கப்பட்டு இது மாதிரி பல்வேறு வண்டிகள் வந்து பேசஞ்சர் வண்டிகள் எல்லாமே எக்ஸ்பிரஸ் ரயில்களாக மாற்றப்பட்டு இப்போ இயங்கிட்டு இருக்கு. இப்போ இந்த குறைந்தபட்ச கட்டணமான ₹10 கட்டணம் எந்தெந்த ரயில்கள், அதாவது கொரோனாவிற்கு முன்பு இயங்கிய ரயில்களுக்கெல்லாம் இப்போ இல்லை அப்படிங்கிறத இப்போ நான் சொல்றேன். மதுரையிலிருந்து கோயம்புத்தூர் போகிற எக்ஸ்பிரஸ், கொரோனாக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 train, Madurai to Palani, Palani to Coimbatore, 2 பேசஞ்சரை ஓடிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால அது பேசஞ்சர். பட் இப்போ ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி ஒரே ட்ரெயினாக மாற்றிட்டாங்க. ஸோ அது எக்ஸ்பிரஸ். பாலக்காடுலேருந்து திருச்செந்தூர் போகிறதும் எக்ஸ்பிரஸ் தான். திருச்சியிலேருந்து பாலக்காடு டவுன் வரைக்கும் போகிறதும் எக்ஸ்பிரஸ் தான். கோயம்புத்தூர்லேருந்து நாகர்கோவில் வரைக்கும் போகிறதும் எக்ஸ்பிரஸ் தான். திருச்சியிலேருந்து ராமேஸ்வரத்துக்கு போகிற ட்ரெயினும் எக்ஸ்பிரஸ் தான். மயிலாடுதுறையிலிருந்து செங்கோட்டை, மயிலாடுதுறையிலிருந்து சேலம் மற்றும் மயிலாடுதுறையிலிருந்து திருச்சிக்கு வாரத்தில் 5 நாட்களுக்கு இயக்கப்பட்டு வரும் மைசூர் ரயிலின் பெட்டிகளை பயன்படுத்தி இயக்கப்படும் ரயில்களும் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் தான். சேலத்திலிருந்து அரக்கோணத்திற்கு செல்லும் மெமு ரயிலும் எக்ஸ்பிரஸ் தான். திருப்பதியிலிருந்து பாண்டிச்சேரிக்கு வரும் மெமு ரயிலும் எக்ஸ்பிரஸ் தான். எஸ்எம்இடி பெங்களூர்லேருந்து காரைக்காலுக்கு செல்லும் ரயிலும் எக்ஸ்பிரஸ் தான். கோயம்புத்தூர்லேருந்து மங்களூர் சென்ட்ரல் வரை செல்லும் ரயிலும் எக்ஸ்பிரஸ் தான். கோயம்புத்தூர்லேருந்து கண்ணூருக்கு செல்லும் ரயிலும் எக்ஸ்பிரஸ் தான். ஈரோடிலிருந்து செங்கோட்டை, இந்த ரயில்களும் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் தான். இது தவிர மதுரையிலிருந்து குருவாயூருக்கு போகிற ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ரிசர்வ்டு கேட்டகரியில் ஓடிட்டு இருக்கு. ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற கேட்டகரியில் வராது. ஏன்னா அதில் ஏசி, ஸ்லீப்பர் கோச்சஸ் எல்லாமே இருக்குது. அதே போலவே திண்டுக்கல்லேருந்து விழுப்புரம் வரைக்கும் போகிற எக்ஸ்பிரஸ், இது மாதிரி பல்வேறு ரயில்கள் வந்து இந்த எக்ஸ்பிரஸ் கேட்டகரியில் தான் வருது. இந்த ரயில்கள் எதற்குமே ₹10 கட்டணம் அப்படிங்கிறது வசூலிக்கப்பட மாட்டாது. நீங்கள் யூடிஎஸ்ல டிக்கெட் எடுத்தாலும் சரி, ஏடிவிஎம் மிஷினில் டிக்கெட் எடுத்தாலும் சரி, இந்த ரயில்களுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் ₹30 கட்டணம் வச்சு தான் நீங்கள் எடுக்கணும். மெயில் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற கேட்டகரி. ஸோ இந்த ட்ரெயின்ஸ் எல்லாமே ₹10 டிக்கெட் எடுத்துகிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக ஃபைன் தான் வாங்குவாங்க. திருச்சிராப்பள்ளி டிவிஷன் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எல்லா பேசஞ்சர் ட்ரெயின்ஸ்க்கான லிஸ்ட்டையுமே வெளியிட்டுட்டாங்க. ஸோ அந்த ட்ரெயின்ஸ்க்கு மட்டும்தான் 10 ருபீஸ் ஃபேர் வந்து அப்ளிகபிளாக இருக்க போகுது.
ஸோ ட்ரெயின் நம்பர் 0வில் ஸ்டார்ட் ஆனுச்சுன்னா அது வந்து பேசஞ்சர், அதுவே ட்ரெயின் நம்பர் 1ல் ஸ்டார்ட் ஆனுச்சுன்னா அது எக்ஸ்பிரஸ். ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த அன்ரிசர்வ் டிக்கெட்டிங் சிஸ்டத்தில் வந்து டிக்கெட் எடுங்க. கவுண்டர்ஸில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாகவே டிக்கெட் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அது எக்ஸ்பிரஸ்னா எக்ஸ்பிரஸ் டிக்கெட் கொடுத்துருவாங்க, பேசஞ்சர்னா பேசஞ்சர் டிக்கெட் வந்து கொடுத்துருவாங்க. அண்ட் நிறைய பேர் தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்க, 0வில் ஸ்டார்ட் ஆனால் ரொம்ப தூரம், அதாவது லாங் டிஸ்டன்ஸில் போகிற ட்ரெயினுக்கும் பேசஞ்சர் ஃபேர் வாங்குவாங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதாவது சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த மேட்டுப்பாளையத்துலேருந்து ஒரு ட்ரெயின் திருநெல்வேலிக்கு போகுது, அதுக்கும் பேசஞ்சர் ஃபேர் வாங்குவாங்களான்னு கேட்குறீங்க. ஸோ 200 கிலோமீட்டருக்கு கீழே ஓடுற ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ், அதாவது இப்போ பேசஞ்சரையும் ஸ்பெஷல் ட்ரெயின் அப்படிங்கிற கேட்டகரியில் தான் ரயில்வே வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த ட்ரெயினுக்கு மட்டும்தான் இந்த ஃபேர் வந்து அப்ளிகபிள் ஆகும். மற்றபடி அந்த லாங் டிஸ்டன்ஸ் ட்ரெயினுக்குலாம் பண்ண மாட்டாங்க. 200 கிலோமீட்டருக்கு மேலே போகிற ட்ரெயினே எக்ஸ்பிரஸாக மாற்றுறாங்க. அதெல்லாம் 500 600 கிலோமீட்டருக்கு மேலே போகிற ட்ரெயினுக்குலாம் எப்படி பேசஞ்சர் ஃபேர் வாங்குவாங்க? எனவே தெற்கு ரயில்வேல 200 கிலோமீட்டருக்கு கீழ் செல்லக்கூடிய அனைத்து ரயில்களுக்கும் தற்போது இந்த பேசஞ்சர் கட்டணமான ₹10 கட்டணம் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்தி பயன்பெறுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த செய்தியை வந்து கொண்டு சேருங்கள். அனைவரும் ரயில்களை பயன்படுத்துங்கள். இனி குறைந்தபட்ச கட்டணம் வந்திருக்கிறது. நாம் அனைவரும் கிட்டத்தட்ட ஒரு பஸ்ஸில் ஒரு 90 ரூபா கொடுத்து போகிறோம்னா அந்த ரூட்டுக்கு 25 ரூபா கொடுத்து போகலாம். ஸோ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன்னா, இப்போ காரைக்குடியிலேருந்து திருச்சிக்கு போகணும்னா 1 2 3 பஸ்ஸஸில் வந்து நீங்கள் போகணும்னா 90 ருபீஸ் வந்து கொடுக்கணும். அதுவே இந்த ட்ரெயின்ஸில் போகணும்னா ஜஸ்ட் 25 ருபீஸில் நீங்கள் வந்து போய் சேர்ந்துடலாம். சேம் டைமிங்ஸ் தான், எந்த விதமான சேஞ்சஸுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும்போது தாராளமாக ட்ரெயின்ஸ் யூஸ் பண்ணலாமே. ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அனைவரும் சேர்ந்து இந்த பயணிகள் ரயில்களை பயன்படுத்துவோம். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.